வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote e shopping app. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்க.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஐயப்பன் ஆனந்தி அஜித் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கைகை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வாவரது முனி காலை.
அந்த காலை எப்படி வடக்கே வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்ட அப்பு பிரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
மண்கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி கையை எட்டி படுத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேர கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டு அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று சீட்டியடிக்க கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
வல்ல ஒரு ஆள், வல்ல ஒரு ஆள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கமருந்து வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு சீட்டியரை கைதட்டிய வீரர்களை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நாளைய வரலாறு.
கவனம். நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை அப்பு பிரஸ் கிளப் என்பது வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாங்க பொட்டகோயில் தர்மமுனீஸ்வரர் குலம் கோவில் காலை கிருவாணி போஸ் குடும்பத்தை இந்தியன் ஆர்மி குடும்பத்தார்.